கொண்டேன் கண் விழித்தேன் அவன் என்னோடு உன்னை ஒன்றாய் தீரவில்லை.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்து இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்காக ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக க்யூட் அப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணால் இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. அதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவில் இருக்குது. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ஸ்டா பேஜுக்கான லிங்க்கு கிளிக் வந்து கொடுத்து பேஜ் வந்து ஃபைன் பண்ணுங்க. ஃபைன் பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டா பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணி ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், இதுக்கு நல்லா ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது. எப்படி ப்ராஜெக்ட் ஃபைன் பண்ணணும், எங்கே இருக்குது, எப்படி இம்போர்ட் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ப்ராப்பராக வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, டூப்ளிகேட் போட்டிருக்கேன், நான் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஓகே, ப்ராஜெக்ட் ஒன்ஸ் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா என்னோட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், சம் இமேஜ் ஒரு ஆடியோ கான் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு லிரிக் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி தான் க்ரீன் கலராக உங்களுக்கு வந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா தெரியும். இது மாதிரி டூ இமேஜுக்கான லேயர் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் நான் வந்து இமேஜ் வந்து டேட்டா வந்து கொடுத்துட்ருப்பேன். ஏன்னா இந்த இமேஜ் எதுவும் உங்களுக்கு ஷோ வந்து ஆகாது. நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணி எக்ஸாம்பிளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மட்டும் நான் இமேஜ் வந்து கொடுத்துருப்பேன். ஆனால் நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணால் இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் இமேஜுக்கான லேயராக வந்து இருக்கும். இங்கெல்லாம் வந்து இமேஜ் மென்ஷன் பண்ணி க்ரீன் கலர் லேயர் இருக்கும். எப்படி பிக்கை வந்து ஆட் பண்ணால் என்னென்ன பண்ணால் சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இமேஜ் எடிட் பண்ண போகிற இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணணும். அது நான் யூஸ் பண்ணிக்கிற ஆப் பார்த்தா ஃபோட்டோ ரூம். இதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணால் இந்த ஆப் வரும். கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ப்ளஸ் எனக்கு கிளிக் பண்ணிட்டு ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் வந்து கொடுத்தீங்கன்னா அது வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் எரஸ் வந்து கொடுத்துரும். அந்த ஆப் யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் வந்து மட்டும் ரிமூவ் வந்து பண்ணி எடுத்து சேவ் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஓகே, பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நீங்கள் வந்து பண்ணணும். இந்த ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா ரேஷியோ இருக்குது பார்த்தா 4:4 சூஸ் வந்து பண்ணிவிட்டு கிரியேட் ப்ராஜெக்ட் நம்ம வந்து செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த பிக்கு இப்போ வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ண போகிறீங்களா அந்த பிக்கு எந்த ஃபோல்டர் இருக்கோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கு மேலே வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிக்கு கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்க 3 ஆர்டர் கிளிக் பண்ணி ஃபிஃப்த் ஃபில் கிளிக் பண்ணால் சைட்டில் இருக்க பிளாக் வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் சைடு டாப் இருக்க ஏரோ பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன் கரண்ட் ஃபேமஸ் பேஜ் option வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இமேஜ் வந்து 4:5 ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி எல்லா இமேஜுமே கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? ரீசைஸ் பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு நெக்ஸ்ட் இப்போ நான் சொன்ன பாருங்க ஃபோட்டோ ரூம் அந்த ஆப்பில் போயிட்டு பேக்ரவுண்ட் மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து க்ரீன் கலராக இமேஜ் இருக்கும் பாருங்கள். மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு டைம் லைனில் இருக்கும். ஓகேங்களா? அந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கொடுத்துட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் ஃபுட் ஃப்ரேம் கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து ஃபோல்டர் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண ஃபோல்டர் எங்கே இருக்கு பாருங்கள், அதுக்கு செலக்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிங்க. ஒன்ஸ் அந்த பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த உங்கள் பார்த்தா சேம் ஒரே பிக் வந்து டபுள் டைம் வந்து ஆட் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா பிக்குமே வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் இது மாதிரி அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எல்லா எடிட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் ஸ்டாப் ஒரு ஏராக்கான பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா லைக் வந்து போடுங்க. அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.